வணக்கம் தமிழ் மக்களே, இது திருச்சி பறவைகள் பறவை பூங்கா தாங்க.
கலரு ரெண்டு கலரில் இருக்கிற மாதிரி தெரியுது. பச்சை ஒன்று இருக்கா, அந்தாண்ட லாஸ்ட்டில் பாருங்க.
பூங்கா ஐந்தாவது பார்ட், அஞ்சாவது பாட்டாக போடுறேன்.
இது வந்து பச்சை ஓனாங்க. வால் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்க. இடத்துக்கு மாதிரி நேரம் மாறிட்டே இருக்கும். இதை பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக க்யூட்டாக
ஐயா
நல்லா துருந்துருன்னு இருந்துச்சுங்க.
இது
அடுத்து பார்த்தீங்கன்னா
மலை நண்டம்
இது பேர் மலை நண்டுங்களாம். உள்ளே இருக்குது
லாஸ்ட்ல இருக்கு பாருங்க.
வெளியில் பார்ப்போம். கிளார் அடிக்குதுங்க, கிளார் அடிக்குது, தெரியல.
கிளார் அடிக்குது. அதான் அடுத்து நம்ம பார்க்குறது
அடுத்து மலைப்பாம்பு பந்து மாதிரி இருக்குதுங்களாம் பார்க்குறது.
அங்கே வேற ஒருத்தர் இருக்காரு. அது பார்க்கறது நம்ம இந்த பறவைகள் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். நிறைய இருக்குது சின்ன சின்னதாக.
பார்க்கலாங்க, வந்தால் ஒருத்தரம் பார்க்கலாம். ஆனால் காலையிலே வந்தீங்கன்னா தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, வந்தால் பார்க்கலாம். சின்ன சின்ன குஞ்சு கூட்டம் மாதிரி வச்சுருக்காங்க, எல்லாம் அப்படியே வந்துடுவார்.
ரெண்டு பேரும் என்னமோ பேசிக்கிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு தான் தெரியல.
ரெண்டு கிளி, நீ சாப்பிடுவே நான் சாப்பிடுவேன் இருந்தது.
நார்மலாக மனிதர்கள் பேசுகிறதே புரியாது. வேறு வீடியோ எடுக்கணும்னு இன்னொன்று வந்து உட்கார்றாரு.
மூணாவது என்ன சொல்கிறது, நீங்கள் சாப்பிடுனா போங்க நானும் சாப்பிட்ற மாதிரி வந்து உட்காந்துக்கிறாரு.
ஹாய் சொல்லுங்க.
ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கோசரம் கொசு கொசம் வந்துருக்காங்களா என்னன்னு தெரியல. அது இது உள்ளே வரணுன்னா கை காலெல்லாம் கழுவிட்டு அப்புறமா தான் உள்ளே விடுவாங்க. இது ரெண்டு டிக்கெட் கொடுப்பாங்க, ஒரு டிக்கெட்டு ஸ்கேனிங் டிக்கெட்டு, அதை இங்கே வாங்கிட்டு விட்டுருவாங்க. கிளிக்கு கையிலே உணவு கொடுத்துருவாங்க நம்மக்கிட்ட, அதை தான் கொடுக்குறோம்.
சரிங்களா? எல்லாத்துக்கும் கொடுக்குறோன்னு சொன்னாங்க. அதனால் ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறோம். கொடுத்தேன் வாங்கல.
இது என்னன்னு தெரியுதா?
வந்தால் ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் நடந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு இது இருக்கும். தெரியுங்களா?
செல்ஃபி ஸ்டிக் எடுத்துட்டு வர்றதுனால எல்லாம் பறக்குறாங்க மைண்டு.
செட்டிங்ஸ்லாம் நல்லா தான் போட்டு நல்லா வச்சுருக்காங்க, நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க. எல்லாம் வலை ஃபுல்லாக வலை அடிச்சு வச்சுருக்காங்க.
வேறு வேணுமா?
இதெல்லாம் கடிச்சிருவாங்க.
ம்,
வாங்காம எல்லாத்தையும் கடிச்சிருவாங்க.
இந்த வெள்ளை புறா ஒன்று அப்படின்ற மாதிரி ஒரு வெள்ளை புறா நம்ம கையில் வந்து கிளி, சாரி கிளி வந்து சாப்பிடுது.
புதுசா இருக்கு. வாங்க வாங்க, போட்டோ எடுத்தோன்னே சொல்லுங்க.
நீங்கள் எடுக்க முடியுங்களா?
கிளிங்க தாங்க ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டில் இருக்குது. அதை பாருங்க,
ஆ, ஓகே ஓகே.
நல்லாயிருக்கு, வந்து பாருங்க. உள்ள கூண்டுக்குள்ளே தனியாக வந்து போய் உக்காந்துக்குதுங்க. பாருங்க, நம்ம அந்த உணவு கொடுத்ததை காமிச்சோன்னே வராரு ஒருத்தரா. முத்தம் கொடுக்கலாமா? ம் ம் பார்த்தீங்களா? முத்தம் கொடுக்குறோன்னே இங்கே ஓடி போயிடுது, பறந்து போச்சு.
அடுத்தது இன்னொரு பெரிய கிளி.
ஒரு வேளை முத்தம் கொடுக்காம இருந்தால் கூட இருந்திருக்குமோ.
இது கிளி தானேங்க?
பாருங்க, பெரிய கிளி
வேற மக்காவுனா? ஆ, கடிக்கு வரும் போல இருக்குது.
அது வந்து நம்ம கை விரல கொத்துறதுக்கு தான் பார்க்குது அது.
மக்காவ் மக்காவு தோல்.
இவங்களாம் அங்கே பாதுகாப்பாளர்கள், அவங்க சொல்கிறது தான் கிளி கேட்குதுன்னு.
ரொம்ப அணைக்காதீங்க.
இவர் தூக்கணுன்னு இன்னொருத்தர் வந்து வேடிக்கை பார்க்க உட்காந்துருக்காரு.
மக்காவ்.
அந்த கிளிக்கு முத்தம் கொடுத்தோன்னு ஓடி போச்சுன்னு இது கொடுக்கூடாதுன்னா இது கொடுன்னு மாதிரி கேட்க வராரு. அது நிறையா கொஞ்சம் டிசைன் டிசைனாக வச்சு கட்டியிருக்காங்க, மரங்கள்லாம் வச்சுருக்காங்க, ரெடிமேட் மரம்லாம். அங்கங்கே உட்காந்துருக்கு எல்லாம் கிளிங்கெல்லாம்.